Hello friends, welcome to Easy Quick samayal. இன்றைக்கி ஒரு Sweet Recipe தான், elaneer payasam. இது பார்க்கும்போதே நமக்கு டெம்ட் ஆகிடும் சாப்பிட்ணுன்னு, அந்தளவுக்கு டேஸ்ட்டு டெலிஷியஸாக இருக்குது. ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், நீங்களும் மறுபடியும் மறுபடியும் செஞ்சிருவீங்க. இதுக்கு 2 இளநீர் எடுத்திருக்கேன், அதோட தேங்காவும் தண்ணியும் எடுத்திருக்கேன். 1 லிட்டர் நல்லா திக்கான பால், ஃபேட் மில்க்கு தான் எடுத்திருக்கேன். இப்போ பால் நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற டைமில் நம்ம வந்து தேங்காவை கட் பண்ணி வைக்கலாம். ஒரு தேங்காய் எடுத்து நல்லா கட் பண்ணி அதை அரைச்சி எடுத்துக்கலாம், பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம அந்த பாயசத்தில் கடைசியில் சேர்க்க போகிறோம். கட் பண்ணி வச்ச தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் கொஞ்சோண்டு பல்ஸ் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தேங்காய் தண்ணி ஒரு கிளாஸ் இருக்குது, அதை எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பால் இப்போ நல்லா கொதித்து வற்றி இருக்குது. இதில் கொஞ்சோண்டு கண்டென்ஸ் மில்க் இப்போ சேர்த்துக்கலாம். பால் நல்லா இன்னும் நல்லா திக்காகட்டும், அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். பால் இப்போ நல்லா திக்காகிடுச்சு. இது கொஞ்சம் சூடாறுனதுமே நம்ம கட் பண்ணி வச்சா இளநீரை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த டைம் நீங்கள் சுகர் செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை. இப்போது தேங்காய் பால் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்க்கும்போது உங்களுக்கு பாயசம் எந்த அளவுக்கு கட்டியாக வேணுன்றது பார்த்துக்கோங்க. நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சோண்டு ஏலக்காய் ஃப்ளேவருக்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, டேஸ்ட்டே மாறி போயிடும். ஸோ கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன் நான். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான டெலிஷியஸான elaneer payasam ரெடி ஆயிடுச்சு. இது ஹாட்டாகவும் சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங்காகவும் சாப்பிட்லாம். ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Thanks for watching.